ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சின்ன வெங்காயம் அப்புறம் பூண்டு எல்லாம் போட்டு ஒரு கார குழம்பு மாதிரி தான், தீயல்னு சொல்லுவோம். இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை வறுத்துட்டு இருக்க மீன் டைம்லேயே நம்ம கொஞ்சமாக ஒரு ஆறு ஏழு பல் நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். தோல் உரிக்க வேண்டாம், முழுசாகவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே நான் வந்து கொஞ்சமாக வந்து நல்ல மிளகும் போட்டுக்கிறேன். அதுவும் போட்டு நல்லா வ வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலரில் ப்ரௌனிஷாக வருந்ததும் அதை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு பாத்திரத்தில் நான் வந்து நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றுங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் நான் வந்து கட்டி பெருங்காயம் ஒரு கட்டி பெருங்காயத்தை போட்டு பொரித்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே நான் ஒரு கப் சின்ன வெங்காயமும் ஒரு கப் பூண்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அது கூடவே நான் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மிக்சர் கூட நம்ம அந்த கட்டி பெருங்காயம் பொரிச்சதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த அரைச்ச மிக்சர் கூட நெல்லிக்காய் சைஸ் புளியும் கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா நம்மளோட வறுத்தரைச்ச பூண்டு காரக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.